அப்படின்னு சொல்லி. வங்கக்கடல் அப்படின்னா கப்பல்கள் ஓடக்கூடிய கடல் அப்படின்னு காட்டுகிறார்கள். சரி, பாற்கடல்ல ஏது கப்பல் அப்படின்னா perumal படுத்திருக்கக்கூடியதே ஒரு பெரிய கப்பலை போலே இருந்தது என்று காட்டுகிறார்கள். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை. கடலை அமுதம் வேண்டும் என்பதற்காக கடைகிறார்கள். அமுதத்தை பெற வேண்டும் என்பதற்காக கடைக்கூடிய அந்த நேரத்தில் மந்தர மலையை மத்தாக வைத்து, வாசுகியை பாம்பாக வைத்து, தேவர்கள் ஒரு பக்கமும் அசுரர்கள் ஒரு பக்கமும் இழுத்து கடைந்து கொண்டிருக்க அதில் உள்ளே இருந்து நிறைய வஸ்துக்கள் வருது. காமதேனு, கற்பக விருட்சம் என்று சொல்லி நிறைய வஸ்துக்கள் எல்லாம் அதனுள்ளே இருந்து வருகிறது. அப்படி ஒன்றொன்றாக வந்து கொண்டிருக்க அதையெல்லாம் ஒருவர் ஒருவர் எடுத்துக்கொண்டே இருக்கிறார்கள். ஐராவதம் என்று சொல்லக்கூடிய யானை வந்தது, அதை இந்திரன் எடுத்துக்கொண்டான். அப்படி ஒன்றொன்னா வந்துக்கிட்டே இருக்கு. அப்படி ஒன்றொன்றா வந்து கொண்டே இருக்க திடீரென்று சொல்லி 1000 கூடிய கோட்டி சூரிய பிரகாசமாக ஒரு ஒளி தோன்றுகிறது. அந்த ஒளிக்கு முன்னாலிலே ஒரு அழகான திருமுக மண்டலம், வில்லை போன்றிருக்கக்கூடிய நெற்றி, அழகாக இருக்கக்கூடிய அந்த கண்கள், சின்ன கண்களாம், அழகா இருக்க அந்த கண்கள், எள்ளு பூ மாதிரி மூக்கு, கொவ்வைப்பழம் போன்ற வாய், சங்கு போன்ற கழுத்து, ரெண்டு கையில ரெண்டு தாமரை இல்லை, ரெண்டு தாமரை மொக்க பிடித்து கொண்டு இளையானுடும், அதாவது கம்பன் சொல்கிறான், இவளுக்கு இடை இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை, இடை இல்லாதவள் போகிறாள். அப்படி இடை சிரித்து திருவடியை அந்த 1000 இதழ்கள் கொண்ட அந்த பத்மத்திலே அழுத்தி அந்த எல்லோருக்கும் உய்விக்கக்கூடிய அந்த திருவடியோடு பிராட்டி அந்த சீர சமுத்திர ராஜதனையாம் என்று சொல்லி அந்த சீர சாகரத்திலே இருந்து வெளியிலே வருகிறாள். கோட்டி சூரிய பிரகாசமாக அவ்வளவு அழகாக இருக்கிறாள். கையிலே இரண்டு மாலையை பிடித்து கொண்டு வருகிறாள். அங்கே இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாரும் அசுரர்கள்னு இவள் நமக்கு மாலை இடமாட்டாளா அப்படின்னு சொல்லி எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்களாம். அவள் நேரே நடந்து வந்து அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் சங்கு சக்கரதாரியாக தேவர்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய எம்பெருமான், மொத்தம் 3 அவதாரம் எம்பெருமானுக்கு. கீழே ஆமையாக ஒரு அவதாரம். அந்த மலை கீழே அழுந்தும் பொழுது, பாற்கடல் அழுந்தும் பொழுது ஆமையாக கீழே வந்தான். தேவர்களிலே ஒருவனாக நாராயணனாக தேவர்கள் பக்கம் நின்று கடைந்தான். அப்படி அந்த மத்து கீழே விழுதுல இப்படி வேகமாக கடையிறாங்க. வேகமாக கடைஞ்சிட்டு இப்படி விடும் பொழுது கொஞ்சம் கேப் விட்டோடனே அந்த மத்து என்ன ஒரு எகுறு எகுறும்.
அந்த மாதிரி இந்த மலை எகிரிதான், அந்த மலை ரொம்ப ஹைட்டாக, இவங்க கொஞ்சம் இல்லை நிறைய பேர் பிடிச்சி இழுக்கிறாங்க, வேகத்தில் மலை மேலே போயிடுவான். கீழே எப்படி பேஸ் இல்லையோ அந்த மாதிரி மேலேயும் இல்லை. அதனால் எம்பெருமான் மேலே ஒரு ரூபம் எடுத்து அதை மேலே இருந்து இப்படி பிடிச்சிருந்தானா. மொத்தம் 3 அவதாரங்களை அந்த இடத்திலே எடுத்தான். அப்பொழுது தேவர்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த எம்பெருமானிடத்திலே போய் அவருக்கு அந்த மாலையை இட்டுவிட்டு அப்பொழுதே அந்த நிமிடமே அவன் துடை மீது கால் வைத்து அவனுடைய திருமார்பிலே ஏறி அமர்ந்து கொண்டாள். எல்லாம் ரைட்டு, மாலை போட்ட வரைக்கும் ரைட்டு, அப்பயே ஏறி திருமார்பில் அமர்ந்துக்கணுமா அப்படின்னா பராசர பட்டரிடத்திலே கேட்கிறார்கள். பிராட்டி பெண், அதுவும் அந்த காலத்து பெண், அச்சம் மடம் எல்லாம் இருக்கக்கூடிய பெண். அப்படி இருக்கும் பொழுது அவ்வளவு பேர் கோஷ்டி இருக்கிறாங்க, தேவர்கள் அசுரர்கள்னு அவ்வளவு பேர் இருக்காங்க ஆண்கள். அந்த ஆண்களுக்கு நடுவில் இந்த பிராட்டி அப்பயே ஏறி திருமார்பில் உட்காந்துக்கணுமா? அவளுக்கு கொஞ்சம் கூட வெட்கமாவே இல்லையா, ஒரு மாதிரி கூச்சமாக இல்லையா அப்படின்னா பராசர பட்டர் சொன்னாராம், அவளுக்கு வெட்கம் இல்லை அப்படின்னாரா. ஏன் அப்படின்னா பெண்கள் கோஷ்டியிலே பெண்களுக்கு வெட்கம் இல்லை. இல்லையே, அங்கே தேவர்கள்லாம் இருந்தாங்க, அசுரர்கள்லாம் இருந்தாங்க, எல்லாரும் இருந்தாங்களேன்னா தேவர்கள் எல்லாம் இருந்தாலும் அசுரர்கள் எல்லாம் இருந்தாலும் அவர்கள் எல்லோருமே பெண்கள் தான். எம்பெருமான் ஒருவன் மட்டுமே புருஷோத்தமன், புருஷர்களிலே உத்தமன். அவன் ஒருத்தன் தான் புருஷோத்தமன், மீதி இருக்கிற எல்லா ஜீவராசிகளுமே பெண்கள் தான். அப்போ பெண்கள் கோஷ்டி அது. பெண்கள் கோஷ்டியிலே பெண்களுக்கு வெட்கம் இருக்குமா? ஒரு 4 பேர் ஆண்கள் இருந்தாங்கன்னா இரு வாழ் போனி அவத்துலகாம நான் மாட்டாடுக்கிட்டான் அப்படின்னு அந்த அவங்க இருக்காங்களே அப்படின்னு ஒரு வெட்கம் இருக்கும். இருக்கிற எல்லோருமே பெண்கள் என்று சொல்ல பெண்கள் கோஷ்டியிலே அவளுக்கு பெண்களுக்கு வெட்கம் இல்லை, அதனால அப்பயே ஏறி திருமார்பிலே அமர்ந்து கொண்டாள் அப்படின்னு சொல்லி பராசர பட்டர் சமாதானம் சொன்னாராம். அப்படி வங்கக்கடல் கடைந்த மாதவனை, வங்கக்கடல் கடைந்ததனால தான் அவன் மாதவன். வங்க கடல் கடையிலன்னா பிராட்டியே வந்திருக்க மாட்டா, மாதவன் இல்லை. வங்க கடல் கடைந்த மாதவனை அப்படின்னு சொன்னான். அதுவும் மாதவன் அவனுக்கு நாமம். ஏன்னா அவனால் இல்லை, அவளை அவனை அவள் தேர்ந்தெடுத்ததாள். ஏன்னா வேதம் அதைத்தான் சொல்கிறது, யாருடைய திருமார்பிலே பிராட்டி இருக்கிறானோ அவன்தான் பரபிரம்மம்னு சொல்லுது. யாருடைய திருமார்பிலே பிராட்டி இருக்கிறாளோ அவன்தான் பரபிரம்மம்னு சொல்லு. அப்படி இருக்கும் பொழுது வங்கக்கடல் கடைந்து வந்ததுக்கு அப்புறமா அங்கே எவ்வளவோ பேர் இருந்தார்கள், ஆனால் அவள்தான் அவனை பரபிரம்மமாக்கினாள். அவ மாலை போடவே தான் என்னது அவன் பரபிரமம். அவள் வங்கக்கடல் கடைந்த பொழுது வெளியிலே வந்து அவனுடைய திருமார்பிலே ஏறி அமர்ந்ததனால் அவள் தவம் செய்வதற்கு உகந்த இடம் அவனுடைய திருமார்புன்னு சொல்லி ஏறி உட்கார்ந்ததுனால தான் அவன் மாதவன் அப்படின்னு சொல்றான். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை அப்படின்னு சொல்லி அந்த நாமத்தை பாடுகிறாள். கேசவன் அப்படின்னு சொன்னா ரெண்டு அர்த்தம். ஒன்று அழகான சுருள் சுருளான கேசக்கற்றையை உடையவர்கள், இன்னொன்று கேசி என்ற அசுரனை அழித்தவன். அந்த பெருமாளுக்கு அழகா சுருள் சுருள் சுருளா இருக்குமா முடி. வால்மீகி எழுதணும் கம்பராமாயணம், ராமாயணம் எழுதணும். எழுதும் பொழுது ஒரு ஃபைட் சீன், விஸ்வாமித்திரருடைய யாகத்துக்கு போகிறாங்க. விஸ்வாமித்திரருடைய யாகத்துக்கு போகும் பொழுது அங்கே ராட்சசர்கள் எல்லாம் கொண்டாந்து மாமிசங்களை எல்லாம் கொட்டுறாங்க. அவங்களோட ஒரு ஃபைட் சீன் கோரியோகிராஃபி எழுதணும். என்ன பண்ணுவாங்க, ஒரு கோரியோகிராஃபராக இருந்தால், ஃபைட் சீக்வன்ஸ் மாஸ்டராக இருந்தால் எப்படி அதை வந்து சினிமாட்டோகிராஃப் பண்ணுவாங்க? இப்படி ஒரு குத்து குத்தின உடனே ஒரு 10 பேர் போய் அந்த பக்கம் விழணும், இப்படி ஒரு குத்து குத்தினா ஒரு 10 பேர் போய் அந்த பக்கம் விழணும். அப்படித்தானே எழுதியிருக்கணும். எழுதுறத அப்படித்தான் எழுதியிருக்கணும். ராமன் ஒரு அம்பு விட்டான், 1000 யோஜனை தூரத்திலே போய் விழுந்தார்கள், அப்படி இப்படின்னு எழுதியிருக்கணும். அவர் அதெல்லாம் எழுதினார். அதோடவே சேர்த்து என்ன எழுதினார்னா, அவனுடைய காதுக்கு பக்கத்தில் சுருள் சுருள் சுருளான கேசங்கள் இருந்ததாம். அவன் சண்டை போடும்போது அந்த காது கழல் கற்றை எப்படிலாம் போயிட்டு போயிட்டு வருதுன்னு உட்காந்து எழுதினார். ஏன்னா அவனுடைய அந்த கூந்தல் அழகை பார்த்ததுக்கு பின்னாடி வேறு எதையுமே அவனாலே பார்க்க முடியவில்லை. சுமித்ர சொல்லி அனுப்புனான் லக்ஷ்மணனிடத்துல, தம்பி என்னும் படி என்று சேவகன் என்னும் படி செல். தமிழ் தம்பின்னு போகாதே, காட்டுக்கு போ, தம்பின்னு போகாதே, சேவகம்னு போ, அவனுக்கு எல்லா கைங்கரியமும் பண்ணு, ஆனா தப்பி தவறி கூட அவன் முகத்தை பார்த்துடாதே. ஏன்னா அந்த முகத்தை விழித்து விட்டால் உன்னால அதுக்கப்புறம் கைங்கரியமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அழகான திருமுக மண்டலம் உடையவன் ராமன். அவனுடைய அழகிலே ஈடுபட்டு விட்டாய் என்று சொன்னால் உன்னால அதுக்கு மேல என்ன பண்ண முடியாது, கைங்கரியம் பண்ண முடியாது. நீ கைங்கரியம் செய்வதற்கு மற்றைய தடைகளெல்லாம் பிரச்சனை இல்லை, அவனுடைய அழகே ஒரு தடையாகி போய்விடும். அதனால அவன் முகத்தை பார்க்காதே அப்படின்னு சொல்லி அனுப்பினாளாம். அப்படி சுருள் சுருளான அழகான கேசங்களை கொண்டவனே மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழழையார் சென்றிறைஞ்சி நாங்கள்லாம் வந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். அங்கு அப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை, நாங்களெல்லாம் என்ன தெரியுமா பாடி வந்திருக்கிறோம், பறையை வேண்டி வந்திருக்கிறோம், உன்னிடத்திலே பறை வேண்டி வந்திருக்கிறோம். என்ன பறை வேண்டி வந்திருக்கிறோம்? அங்கு ஆற்றை அணிபுதுவை நான் யார் தெரியுமா? பைங்கமலர் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்னேன்.
அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு அவருடைய திருநாமத்தை சொல்லிக்கிறான். தான் கோதை இல்லை, பட்டர்பிரான் கோதை. ஏன்னா ஆச்சாரியன் அவர்தான், அப்பாவும் அவர்தான், ஆச்சாரியனும் அவர்தானா. அதனால அவரை சேர்த்து கொண்டு தன்னுடைய பாசுரத்திலே நான் பெரியாழ்வாரனுடைய பிள்ளையாக இருக்கிறேன்னு சொல்லி அந்த பாசுரத்தை காட்டி கொண்டிருக்கிறாள். தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. இதே மாதிரி பின்னாடி ஒரு வார்த்தை சொல்றான், மெய்மை பெரு வார்த்தை விஷ்ணு சித்தர் கேட்டிருப்பார்னு நாச்சியார் திருமொழியில ஒரு வார்த்தை சொல்றான். என்னன்னா மெய்மை பெரு வார்த்தை அப்படின்னா பகவத்கீதை, கீதாச்சாரம்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் மெய்மை பெரு வார்த்தை. மெய்மை பெரு வார்த்தை விஷ்ணு சித்தர் யாரு? பெரியாழ்வார், ஆண்டாளுடைய அப்பா பெரியாழ்வார். மெய்மை பெரு வார்த்தை விஷ்ணு சித்தர் கேட்டிருப்பர். விஷ்ணு சித்தர் மெய்மை பெரு வார்த்தையை கேட்டார்னு சொல்றான். விஷ்ணு சித்தர் எப்ப அங்க இருந்தாரு? மெய்மை பெரு வார்த்தைன்னா என்னன்னு சொன்னேன், கீதாச்சாரம். கீதாச்சாரத்தப்போ எங்க விஷ்ணு சித்தர் இருந்தார்? இல்லையே. அப்படின்னா விஷ்ணு சித்தர் என்று சொல்லக்கூடிய பெரியாழ்வார் கருடாழ்வாருடைய அம்சம். கருடாழ்வாருடைய அம்சமாகத்தான் பெரியாழ்வார் வந்தார். அதே கருடாழ்வார் தான் துவாபர யுகத்திலே கண்ணனுடைய தேர் குதிரையிலே 7 குதிரையா இருந்தார். கண்ணனுடைய குதிரை தேரோட்டினால அந்த அர்ஜுனனுக்கு குதிரை, அந்த குதிரை 7 குதிரை இருந்தது. அந்த குதிரைகள் எல்லாமே இந்த பெரியாழ்வார். அப்போ சொன்னதுதான் என்னது, இந்த மெய்மை பெருவார்த்தை என்று சொல்லக்கூடிய கீதாச்சாரம். அந்த கீதாச்சாரத்தை அப்பொழுது குதிரையாக இருந்த என்னுடைய அப்பா கேட்டார். அதே கருடன் தான் இங்க பெரியாழ்வாரா பிறந்திருக்கார். அதே வார்த்தை எனக்கு திருப்பி சொன்னார், மெய்மை பெரு வார்த்தை விஷ்ணு சித்தர் கேட்டிருப்பர் என்று சொல்லி அவங்க எப்படி சொன்னாலும் அதே மாதிரி இங்கேயும் சொல்றா, பட்டர்பிரான் கோதை சொன்ன. நான் சாதாரணமா சொல்லலை, பட்டர்பிரான் கோதை சொன்ன என்னுடைய குருநாதர் ஆச்சாரியன்னு சொல்லக்கூடிய எல்லாமே எனக்கு அவர்தான். அவர் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30. உண்மையாக தமிழை அதிகமாக எல்லா இடத்திலும் சேர்த்தது எது அப்படின்னு சொன்னா நம்முடைய சம்பிரதாயங்கள் தான். அது வைஷ்ணவ சம்பிரதாயமாக இருந்தாலும் சைவ சம்பிரதாயமாக இருந்தாலும் தமிழ் அவங்க தான் நிறைய கொண்டு போனாங்க. ஏன்னா தமிழிலே மிகப்பெரிய நூல்கள் உண்டு. 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள், சில என்னென்னமோ உண்டு. அதில் எல்லாமே நம்மள்கிட்ட வீட்டில் இருக்கான்னா புஸ்தகமாக வேணா எங்கேயாவது இருக்கலாம், அதுவும் ரொம்ப ரேர். ஆனால் திருக்குறள் புஸ்தகம் எங்கேயா தேடி கண்டுபிடிச்சா ஒன்றாவது இருக்கும். ஏன்னா அந்த எங்களுக்கெல்லாம் இப்போல்லாம் நிறைய கொடுக்குறாங்க, ஏதோ மெடல் கொடுக்குறாங்க, எல்லாம் வந்து மெடல் போட்டு அனுப்புகிறாங்க. எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? ஒன்று இந்த டிஃபன் பாக்ஸு, அப்படி இல்லைன்னா திருக்குறள் புஸ்தகம். இந்த ரெண்டு தான் அதிகமான பரிசாகவே இருக்கும். அதை தவிர்த்து மூணாவதாக ரொம்ப பெரிய போட்டின்னா தான் ஏதாவது மெடல் கிடல் ஏதாவது வரும், அதோட கூட ஒரு சர்டிஃபிகேட். அதிகபட்சமாக எங்களுக்கு பரிசுன்னு கேட்டால் டிஃபன் பாக்ஸும் திருக்குறள் புஸ்தகமும் தான். அதனால் எப்படி பரன் மேலே தேடி எடுத்தாலும் ஒரு சின்ன திருக்குறள் புஸ்தகத்தையாவது எடுத்துடலாம் வீட்டில் இருந்து. அப்படி. ஆனால் வேற ஏதாவது புஸ்தகங்கள் இருக்கா? சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, சிறப்பான நூல்கள் இல்லைன்னு சொல்லலை நான், எல்லாமே சிறப்பான நூல்கள் தான். ஆனால் இந்த நூல்கள் எல்லாம் நமக்கு அன்றாட புழக்கத்திலே இல்லை. ஆனால் ஒரு நல்ல சம்பிரதாயமான வீட்டில், ஒரு பாரம்பரியமாக சொல்லி கொண்டிருக்கிறவர்களுடைய வீட்டில் மினிமமாக போய் தேடினீங்கன்னா ஒரு சின்ன திருப்பாவை புக்காவது இருக்கும், ஒரு திருவாசக புக்காவது இருக்கும், மினிமமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பிரபந்தம், அதுக்கப்புறம் எல்லாமே இருக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு திருப்பாவை புஸ்தகமாவது, ஒரு திருவாசக புஸ்தகமாவது, இல்லை திருவெம்பாவை புஸ்தகமாவது இருக்கும். போய் தேடி பார்த்தீங்கன்னா. அப்போது பட்டி தொட்டி எல்லாம் தமிழ், அதாவது இந்த சொல் தமிழ், நடைமுறை தமிழ் இல்லை, இந்த இலக்கண இலக்கிய தமிழை வீடுகள் வரைக்கும் கொண்டு போய் அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் சேர்க்கிறது எதுன்னா நம்முடைய சம்பிரதாயங்கள். நமக்கு இருக்கக்கூடிய சைவ வைஷ்ணவ சம்பிரதாய நூல்கள் மூலமாகத்தான் இன்னமும் நாம் இந்த தமிழிலே உரையோடி கொண்டிருக்கிறோம். மற்ற நூல்கள் எல்லாம் பெரிய நூல்கள் தான், எதுவுமே இல்லைன்னு சொல்லல. அப்படி பார்த்தோம்னா வேற எந்த 4000 திவ்ய பிரபந்தத்தையே எடுத்துக்கிட்டிங்கன்னா வேற எந்த ஆழ்வார் பாடின எந்த ஒரு பாசுரங்களுக்கும் 30 நாள் விழா இல்லை. வேற ஆழ்வார்கள் பாடின, நம்மாழ்வார் பாடினா கூட தேவஸ்தானமே 30 நாள் விழா எடுக்கலை. ஆனா ஆண்டாளுக்கு 30 நாள் ஒதுக்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பாசுரத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டு, அதுக்கு ஒரு 4 பேரை போட்டு, அதுக்கு ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் வச்சு எல்லாம் பண்ணி, அதுக்கு ஒரு இன்ஸ்பெக்டரை போட்டு அவரை ஊர் ஊரா சுத்த வச்சு எல்லாம் பண்ணி. அப்போ இது வேற எந்த ஆழ்வாருக்காவது நடந்துதான்னு கேட்டா இல்லை, ஆண்டாளுக்கு மட்டும்தான் நடந்தது. சரி, ஏன் ஆண்டாளுக்கு மட்டும் நடந்தது என்று கேட்டால் அவளுடைய பாசுரங்கள் ரொம்ப எளிமையாக இருந்தது. பல நேரங்களிலே மிகவும் எளிமையானது, முக்கியமில்லாததாகவும் பெரிதாக நல்ல விஷயங்களாகவும் இருப்பதில்லை. ஆனால் இது எளிமையானதும் கூட அதீதமான நல்ல விஷயங்களை கொண்டது. அதனால தான் சொன்னா வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் அப்படின்னு சொன்னா. ரொம்ப ஆதாரமான ஒன்று, ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒன்று, விலை மதிப்பில்லாத ஒன்று. ஆனால் எப்படி இருக்கு? ரொம்ப சிம்பிளா இருக்கு. ஒரு நல்ல தமிழ் படிக்க தெரிஞ்சவங்க படிச்சா அரை பாசுரத்தையாவது புரிஞ்சுக்கலாம், முழு பாசுரத்தை புரிஞ்சுக்க வேண்டாம். ஆனால் நல்ல தமிழ் படிக்க தெரிஞ்சவர்கள், ழானா எல்லாம் சரியா படிக்க வருகிறவர்கள், ஓரளவுக்கு தமிழிலே வார்த்தைகளுடைய பொருளை தெரிந்து வைத்திருக்கிறவர்கள் படித்தா பாதி பொருளாவது தெரியும். மித்த ஆழ்வார்கள் எல்லாம் ஒரு சில இதெல்லாம் படிச்சிங்கன்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு நமக்கு புரியும். ஆழ்வார்களே நிறைய இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவள் மிகப்பெரிய விஷயத்தை ரொம்ப எளிமையான தமிழிலே எல்லோருக்கும் அணுகும்படியாக கொடுத்தாள். அதனால தான் இதற்கு இவ்வளவு ஏற்றம். அதான் சொல்ற, சங்கத்தமிழ் மாலை 30ம் தப்பாமே, 30ஐயும் தப்பாமல், ஒரு நாள் கூட தப்பாமல் சொன்னார்களே. ஆனால் இங்கு இப்பரிசுரைப்பார். இங்கு யாரெல்லாம் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ, ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால். அதாவது பெருமாளுக்கு ஈரிரண்டு, 2 into 2 2 2 2 இல்லை, 2 into 2 4, 4 கைகளோட அந்த எம்பெருமான் காட்சி தருகிறான். அப்படி 4 கைகளோட சங்கு சக்கரதாரியாக காட்சியளிக்கக்கூடிய செங்கண், அழகிய சிவந்த கண்களை உடைய அந்த எம்பெருமான், அழகான திருமுக மண்டலத்தை கொண்டிருக்கிற எம்பெருமான் யாரு? செல்வத் திருமாலாள். முதல்ல அவர்கிட்ட ஸ்டாக் இருக்கணும். அவர்கிட்டே பிராட்டி இல்லைன்னா வந்து தவம் பண்ணார் பாருங்க திருப்பதியில, அந்த மாதிரி தான் தவம் பண்ணிட்டு இருந்தோம். பிராட்டி இருக்கணும். பிராட்டி இல்லைன்னா பெருமாளே ஒன்றும் பண்ண முடியாது. நாராயணனாகவே இருந்தாலும் பிராட்டி இல்லைன்னா என்ன நாராயணன், அவ்வளவுதான். அப்போ பிராட்டி இருக்க வேண்டும். அதான் சொல்லுவாங்க என்னன்னா, ஸ்டாக் இருந்தா தான் எடுத்து கொடுக்க முடியும். அவரே பாவம் எனக்கே வழி தெரியாம இருக்கேங்க, நான் பிராட்டியே என்ன விட்டு போயிட்டா அப்படின்னா அவர் பிரச்சனையை தான் பார்ப்பாரு, கட்டி நம்மளை பார்க்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரத்துல. அப்போ செல்வ திருமாலால், அவனுக்கு 4 கை இருக்கலாம், அவனுக்கு அழகான திருமுக மண்டலம் இருக்கலாம், அவனுக்கு அழகான செங்கன் இருக்கலாம், அது மட்டும் போதாது, அவன் நாராயணனாக இருக்கலாம். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனாக இருந்தால்தான் நமக்கு ஏற்றம். நமக்கு கொடுக்கணும்னா அவன் ஸ்ரீமன் நாராயணனா இருந்தா தான், ஸ்ரீயோடு மன்னி கிடக்கக்கூடிய நாராயணனாக இருந்தா தான் நமக்கு கொடுப்பான், அவனுக்கும் கொடுக்க முடியும். இல்லைன்னா போன உடனே புஸ்தகத்தை எடுத்துக்க வேண்டித்தான். வந்தியா, இதோ போனா போது, 30 நாள் சொன்னாங்க, கடைசி நாளாவது போயிட்டு வருவோன்னு வந்திருக்கியா நீ, வா வா உன் பாவத்தெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு ஒன்று ஒன்றா எடுப்பார். நல்லதா பண்ணியிருப்போம், ஒன்றும் பெருசாக இருக்காது.
பாவமே செய்து பாவியானோமே நாமத்தான். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்காருங்க. பக்கத்தில் இருந்தா தான் பிராட்டி என்ன பண்ணுவாளாம், தட்டி நல்ல விஷயங்களை கொடுப்பாளாம். அது எப்படின்னா, இந்த கடையில் மருந்து வாங்க போவோம், இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கும்பொழுது சிரப்பாக கொடுப்பாங்க. அது பேராசிட்டமால் சிரப்பு, இல்லை நமக்கே கூட இருமலுக்கு சிரப்பு கொடுப்பாங்க. அந்த சிரப்பில் ஒரு வார்த்தை எழுதியிருக்கோம். என்ன எழுதியிருக்கோம்? ஷேக் வெல் பிஃபோர் யூஸ். அந்த மாதிரி தான் perumal நம்முடைய யூஸ்க்கு வரணும்னா பக்கத்தில் ஒருத்தி ஷேக் பண்ணணும். ஷேக் பண்ணலன்னா ஒன்று மேலே தண்ணி தான் இருக்கும், மேலே சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய அவனுடைய குணம்தான் இருக்கும். அவனுடைய வீரியமான குணம் என்னது? சர்வஸ்வதந்திரங்கிற குணம். இந்த உலகத்தை எல்லாம் ஒரு குடைக்கு கீழே ஆட்சி செய்யக்கூடிய சர்வஸ்வதந்திரனுடைய அவனுடைய இச்சைப்படி நடக்கக்கூடிய அந்த குணம்தான் இருக்கும். அதுதான் மேலே இருக்கும். அவனுடைய அந்த சௌலபியம், சௌசீல்யம், நீர்மை, வாத்சல்யம்ங்கிற குணங்கள் எல்லாம் கீழே அடியில தேங்கி நிற்குமா? ஏன் அடியில தேங்கி நிற்குதுன்னா இதெல்லாம் வெயிட்டான குணங்கள். அந்த பாட்டில்ல தண்ணி தான் மேலே நிற்கும், அடியில மருந்தெல்லாம் கீழே தான் நிற்கும். ஏன்னா மருந்துல தான் வெயிட் அதிகம். அந்த மாதிரி இந்த சௌலபியம், சௌசீல்யம் போன்ற விஷயங்கள் அதீதமான கனமுடையது. அதனால அதெல்லாம் போய் கீழே தங்கிடுமா. ஆனா மேலே முதல்ல எடுத்த உடனே அவனுடைய சர்வ ஸ்வதந்திரங்கிற குணம்தான் இருக்குமா. நாம முதல்ல போன உடனே அதை பார்த்தோம்னா நோட்டு புக்கு தான், வேற வழி இல்லை. அப்போ பக்கத்துல ஒருத்தி ஷேக்வெல், அவனை நல்ல ஒரு குலுக்கு குலுக்கி ஒழுங்கா பாரு அவனே அப்படின்னு சொன்னாயானால் அந்த சௌலபியம், சௌசீல்யம், நீர்மை, வாத்சல்ய குணங்கள் எல்லாம் அந்த சர்வஸ்வதந்திர குணங்களோடு கலந்து என்னாகும், நமக்கு நல்லதை செய்யும். அது தனியா இருந்தா நமக்கு கெட்டது. ஆனா இது மொத்தமா இருந்தா கூட பிரச்சனை இல்லை. ஆனா இது இதோடு சேரும் பொழுதுதான் நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். அப்போ அவன் நாராயணனாக இரண்டு சங்கு சக்கரதாரியாக இரு தோள், அதான் சொல்றா ஈர் இரண்டு மால்வரை தோள், சங்கு சக்கரதாரியாக இருந்தாலும் அவன் அழகான திருமுகத்தை கொண்டிருந்தாலும் செங்கண்ணாக இருந்தாலும் செல்வ திருமாலால் அந்த பிராட்டி இருந்தால்தான் நமக்கு ஏற்றம். அந்த பிராட்டி இருந்தாதான் அடுத்ததா நான் ஒன்று கேட்க போறேன், அதை கொடுக்க முடியும். அங்க பிராட்டி உன்னிடத்துல இல்லைன்னா ஒன்னாலே அதை கொடுக்க முடியாது, நீ வந்து எங்க கோஷ்டியில சேர்ந்துக்க வேண்டியதுதான் அப்படின்ட்டான். நான் என்ன கேட்க போறேன் தெரியுமா? பிராட்டி இருந்தா தான் கொடுக்க முடியும், அப்படி ஒண்ணு கேட்க போறேன். என்ன கேட்க போறேன்? எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அந்த திருவினுடைய அருள் எங்கும் நிலைத்திருக்க வேண்டும்.
பாட்டெல்லாம் கண்ணனை அடையணும், கண்ணனை அடையணும், கண்ணனை அடையணும், கண்ணனை அடையணும். கடைசியா வந்து என்ன முடிச்சுட்டா? திருவருள், பிராட்டியினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். சரி, பெருமாளுடைய அருள் வேண்டாமா அப்படின்னா, அவள் பார்வை எங்கு இருக்கிறதோ அதை நோக்கித்தான் அவன் பார்வை இருக்கும். ராமாயணத்தை முடிச்சுட்டு ராவணனையெல்லாம் அழிச்சிட்டு வெளியில வந்துட்டாங்க. சீதைய அக்னி பிரவேசத்துல இருந்து எடுத்து முடிச்சிட்டதுக்கப்புறம் வெளியில வந்து புஷ்பக விமானத்துல வெளியில வந்தாங்களாம். அப்போ ராமர் சொன்னாராம், சீதை இவ்வளவு நாள் வந்து இதை ராவணன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான் இந்த லங்கையை, இதுக்கு மேலே நம்ம குழந்தை விபீஷணன் ஆட்சி செய்ய போகிறான், அதனால் நீ திரும்பி இந்த லங்கையை நல்ல குளிர கடாட்சி அப்படின்னு சொன்னார். ஏன்னா நீ வரும்பொழுது ராவணன் தூக்கி கொண்டு வந்தான், உன்னுடைய கோப பார்வையினாலே இந்த லங்கையை பார்த்துருப்பே, அதனால் இப்போ நீ திரும்பி ஒரு வாட்டி குளிர கடாட்சி அப்படின்னா பிராட்டி ஒன்றே சிரிச்சுட்டு சொன்னாலாம், இந்த குளிர கடாட்சிக்கிறது, இந்த கோப பார்வை பார்க்கறது எல்லாம் உங்களுக்கு தான், எனக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. நான் எப்பயுமே எல்லாரையுமே என்னுடைய குழந்தைகளாகத்தான் பார்ப்பேன். ராவணனை கூட எப்படியாவது திருத்தி உங்களிடத்திலே சேர்த்து விடலாம் என்பதற்காகத்தான் 10 மாசம் அசோகவனத்திலே இருந்தேன். ஏன்னா அவளே சொல்றா அனுமனிடத்தில், இந்த மொத்த இலங்கையையும், லங்கையை கூட இல்லை, மொத்த உலகத்தையும் ஒரு சொல்லினால் சுடுவன் யான். என்னால் ஒரு சொல் சொன்னா சுற்ற முடியும், சொற்களால் கூட இல்லை, 2-3 சொல்லால கூட இல்லை, சொல்லினால் சுடுவன் யான், ஒரு சொல்லால என்னால சுட்டு விட முடியும். சரி, அப்படி நடக்குமானா நடந்தது. அனுமனுக்கு வாளிலே தீ வைத்த பொழுது அக்னி பகவானை பிரார்த்திக்கிறாள், அந்த வாளிலே இருக்கிற தீ எதுவும் ஆகக்கூடாது என்று சொல்ல அவனுக்கு அங்கு குளிர்ச்சியா இருக்கு. அப்போ அவள் இந்த லங்கை எரிய வேண்டும்னு ஒரு வார்த்தை சொன்னா லங்கை எரியாதா? எரிய. எல்லை நீத்த உலகத்தை எல்லாம் ஒரு சொல்லினால் சுடுவன் யான், அது தூயவன் வில்லின் வீரத்திற்கு மாசி என்று வீசினேன். அது தூயவன் வில்லிற்கு மாசி என்று வீசினேன். அது ராமருக்கு இழுக்கு இல்லை, ராமருடைய வில்லுக்கே இழுக்கு. அதனால நான் அதை செய்ய மாட்டேன். வந்தா ராமர் தான் வந்து என்னை கூட்டுன்னு போகணும் அப்படின்னா, அப்படி கூட்டுன்னு போகும்பொழுது எனக்கு நல்லவன் கிடையாது, கெட்டவன் கிடையாது, என்னை என்னால் காப்பாற்றிக்க முடியும். ரெண்டு விஷயம், ஒன்று நீ வந்து காப்பாற்றணும், இல்லைன்னா அந்த ராவணன் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்டு திருந்தி உன்னுடைய பக்தனாகணும். அது ரெண்டுமே ராவணன் திருந்தவே இல்லை, அதனால நீ வந்து என்னை கூட்டின்னு வந்துட்ட. அதனால எனக்கு இந்த குளிர கடாட்சிக்கிறது, உன்னை கோப பார்வையை பார்க்கறது, அதெல்லாம் என் டிபார்ட்மெண்ட்டே கிடையாது. அது உங்களுடைய ஐசைட் ப்ராப்ளம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க, எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை அப்படின்ட்டாங்க. அப்படி எங்கும் திருவருள் பெற்று, இங்கே இல்லை, இங்கே பேசுகிற வாசவியினுடைய திருச்சன்னதியில் மட்டும் இல்லாமல் tindivanam த்தில், villupuram மாவட்டம் எங்கேயும் கிடையாது. இங்கே படித்தா எங்கும் திருவருள் பெற்று. அப்படி கிடைக்குமா? நான் இங்கே உட்காந்து திருப்பாவை சொல்லிட்டா எங்கேயும் திருவருள் கிடைச்சிருமா அப்படின்னா அவர் என்ன நமக்காகவா அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காரு? இல்லையே. நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கோமா perumal நமக்காக அனுகிரகம் பண்றார், நமக்காக அனுகிரகம் பண்றார்னு? இல்லை, அவளுடைய பாசுரம் பொய்த்து போகக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். நம்ம அவ பாசுரத்தை சொல்லி பாடுறோம், அவர் நமக்காக அனுகிரகம்லாம் பண்ண ஆரம்பிச்சா இந்த ஜென்மம் முடியாது, இன்னும் 7-8 ஜென்மம் இருக்கு ஸ்டார்டிங்கே. அப்போ ஏன் நமக்கு அனுகிரகம் பண்றாருன்னா, நாம கூட விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றோம், இல்லை வேற ஏதாவது சொல்றோம். எதுக்கு சொல்றோம், எதுக்கு அனுகிரகம் பண்றார்? விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை இத்தனை நாள் பாராயணம் பண்ணா இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும், நாம ஏதாவது சங்கல்பம் பண்ணி கொண்டு செய்தால் நல்ல விஷயங்கள் நடக்கும், வாரணமாயிரம் சேவிச்சா நல்ல விஷயங்கள் நடக்கும், நாச்சியார் திருமொழி சேவிக்கணும், நல்ல பிரபந்தம் சேவிக்கணும், ஆழ்வாருடைய பாசுரங்கள் இந்த 10 பாசுரத்தை சேவித்தால் நோய் தீரும், இந்த 10 பாசுரத்தை சேவித்தால் கல்வி வாய்க்கும், இப்படி எல்லாம் இருக்கே. அதெல்லாம் கொடுக்காரே perumal. எதுக்கு கொடுக்குறார்? நம்ம படிச்சதுனாலயா? கிடையாது. ஆழ்வார் சொல்லிட்டார், இந்த 10 பாசுரம் யார் பாடுறானோ அவனுக்கு நோய் தீர வேண்டும்னு ஆழ்வார் சொல்லிட்டார். ஆழ்வார் இட்ட வழக்காக இருப்பது எம்பெருமானுக்கு பிடிக்கும், அதனாலே அவன் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அப்போ ஆழ்வார் இட்ட வழக்கு, இவள் ஆண்டாள், அதுபடி ஒருபடி மேலே வீட்டம்மா, ஒரு திரும்பி ஒரு முறை முறைச்சா கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லையே. அவளே சொல்லிட்டா, எங்கும் திருவருள் பெற்று. இதை படிக்கக்கூடிய வீட்டில் இல்லை, வேற அவங்க இருக்கிற இடத்துல, அந்த ஊர்ல, அவர்கள் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். திருவருள்னா என்னது? நல்ல விதமான, அதை நம்ம பாடியும் எடுத்துக்கலாம், நல்ல செல்வம், நல்ல செழிப்பு, நல்ல அன்பு, நல்ல அழகாக இருக்கக்கூடிய வாழ்க்கை, இப்படி எதுவானாலும் எடுத்துக்கலாம். இது லௌகீகமாக பார்த்தீங்கன்னா. சம்பிரதாயமாக பார்த்தீங்கன்னா கைங்கரியம் என்று சொல்லக்கூடியது திருவருள் அப்படின்னாலே கைங்கரியம் தான். அன்னைக்கே பார்த்தோம், லக்ஷ்மணனுக்கு பேர் என்ன? லக்ஷ்மி சம்பன்னகான்னு பேர். ஆனால் அவனுக்கு என்ன செல்வம் இருந்தது? கைங்கரியம் என்ற செல்வம் தான் இருந்தது. அப்படி நாமும் அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணும்படி நமக்கு எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று சொல்லி இந்த பாசுரத்திலே எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பாசுரத்தை ஆண்டாள் பலஸ்ருதி பாசுரமாக, ஏன்னா ஒரு தாய் அவ ஒன்றும் சொல்லலை, என்ன உங்களுக்கு படித்தா மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தா perumal மோட்சம் கொடுக்க போறார்.
நான் ஒரு தாய் நமக்கு மட்டும் இல்லாமல் இந்த பாசுரத்தை சொன்னால் இந்த உலகமே உய்ய வேண்டும் அப்படின்னு நினச்சான். அதுவும் ஸ்ரீதேவி பூதேவியில் இப்போ பூமாதேவி நாம் அதிகமாக அபச்சாரப்படுறது ஸ்ரீதேவிட்டியா பூதேவிட்டியான்னு கேட்டால் இவட்ட தான். அவள் போட்டு குத்துறோம், புல்டோசரை வச்சு நோண்டுறோம், ஆனால் ஒரு நிமிஷம் ஒன்றும் பண்ணாமல் அமைதியாக இருக்கான். சரி, இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான், இன்னைக்கு திருந்துவான், நாளைக்கு திருந்துவான்னு அமைதியாக இருக்கான். அப்போ அவளுக்கு இன்னொரு பேர் தேசிகன் சொல்றா, சாக்ஷாத் ஷமா அப்படிங்கிற கருணை மன்னிக்க கூடியவள், மன்னித்து கொண்டே இருக்கிறாளாம் நம்மளை. அப்படி சாட்சாத் சமாவாக தயை தேவியினுடைய உருவமாக வந்தவள் இந்த பூமாதேவி. அதனால தான் என்ன சொல்றா, எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றா. அப்படி எல்லோரும் எல்லா விதமான நலன்களையும் பெற்று எல்லோரும் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று சொல்லி அந்த எம்பெருமான் எல்லோருக்கும் எல்லா விதமான அனுகிரகங்களையும் நல்ல அமைதியான வாழ்க்கையையும் அழகான அந்த நினைவுகளையும் அழகாக இருக்கக்கூடிய அந்த உறவினர்களையும் சுற்றத்தாரையும் நட்பையும் கொடுத்து அவர்கள் மூலம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையையும் அவர்கள் எல்லோரோடும் சேர்ந்து வந்து அந்த எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு பிராப்தியையும் அவனே நமக்கு அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இதுகாரும் இருந்து கேட்ட அனைவருடைய பொன்னார் திருவடிகளிலும் பல்லாண்டு பாடி இதில் ஏதேனும் குற்றம் குறையிருந்தால் அடியனை க்ஷமிக்க வேண்டி நிறைவு செய்கிறோம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதையே நிதயத்தினா ஸ்ரீ வெங்கடேச நிவாசாய ஸ்ரீனிவாசாய.